இந்த உடவித்தன்மை இருக்கு. வல்லார சாம்பார் நல்லா போடுவார். என்ன அந்த நீங்கள் புளியண்டிங்க இப்போ கணக்காக வந்துட்டு
இந்த பிறகு
வேண்டாம்,
15 நிமிஷம் வேணும்.
நல்ல கலராக இருக்கு. என்ன
மீன் தண்ணியே விட போடணும். தண்ணி
மீன்
ஏன் இப்படி மணந்து பார்க்குறது? இதை இவ்வளோ கட்டு தான் நாங்கள் மூண்டிடுவோம்.
வெள்ளாறு.
வல்லார எங்களை வளவில் இருக்காங்க. அது என்ன
எண்ணெயை விட்டு எண்ணெய் கொதிச்ச அப்புறம் வெங்காயம் மிளகாய் போட்டு
இந்த புளி விடியே அந்த கட்டித்தன்மை வருது என்ன?
எங்களோட முறையில சமைக்கிறீர்கள்.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமா ஒரு மீன் கறி ஒன்று வைக்க போகிறார். அந்த கறியின் கலரை பார்த்தாலே அப்படி ஆசையாக இருக்கும் சாப்பிடுன்னு சொன்னால் நேற்று வச்சிருந்தாலும் நான் சாப்பிட கூட பார்க்கல.
ம்
நீங்கள் சாப்பிடுனீங்க, எப்படி இருந்தது?
ஸோ திறமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
அந்த மாதிரி இருக்குமா?
அந்த சோ எல்லாம் போட்டு என்ன இது போட்டு என்ன
சோஸ்
சோஸ் அதை காட்டி விடு, எடுத்து காட்டி விடு.
சோஸ் போட்டு
எடுத்து காட்டுங்க.
இது ஜெர்மன்லேருந்து கொண்டு வந்தது மாமா.
ஜெர்மனிலேருந்து கொண்டு வந்தவர் இந்த வேறங்க. இது என்ன வெறும் தக்காளி சோஸ் மட்டும், அதாவது கெச்சப் இல்லை, சோஸ் மட்டும் என்ன?
தக்காளி சோஸ்.
சோஸ் மட்டும்.
ஏதாவது தீ ஒரு வித்தியாசமாக ஒரு அங்கத்தை ஸ்டைல் என்ன? நீங்கள் அங்கே செஃப் தானே என்ன?
சேவ் பண்ணு நார்மல். அதான் ரெண்டாவது சரி, சமையல் வேலை தான்.
நார்மல். இப்போ என்ன செய்ய போகிறோம்? என்ன மாதிரி மீன் கறி செய்ய போகிறோம்?
என்ன குழம்பு மீனும் பொரிக்கிறதோ?
மீன் பொரிக்கிறேன் இல்லை, போய் பொரிக்க ஒன்று
பொரிக்கவே இல்லை.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க,
நான் சொல்ல இவர் சொல்லிட்டு
ரெண்டு பேரும் நான்
ரெண்டு பேரும் சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. அது பழக்கம் இல்லை.
பார்த்து பார்த்து சர்ப்ரைஸ் செய்யுங்க.
சர்ப்ரைஸ் இல்லை,
எனக்கு வராண்டலே சொல்கிறேன் இல்லை சர்ப்ரைஸ்.
சப்ஸ்கிரைப். நீங்கள் சொல்லுங்க சப்ஸ்கிரைப்.
வேணாம், நான் சொல்லிடுறேன். ஃபுல்லாக வேற
சரி, ஓகே.
அது சொல்லி 2 மணி நேரம்
யாராவது இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமர்த்தி விடுங்க.
சம.
அதோட அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்கன்னு சொன்னால் நான் போடுற உடனே காணொலி எல்லாம் உடனுக்குடன் வரும். ஓகே, இப்போ நாங்கள் என்ன முதல்ல செய்ய போகிறோம்?
வெங்காயம் வெட்டவனம்.
முதலாவது இதை தண்ண போகிறோம், கூட்ட போகிறோம் சேர்த்து.
வெங்காயம்
இது இது என்ன மீன் முதலாவது?
இதை மீன் விளம்பு என்ன மீன் இது?
இது சீலா மீன்.
சீலா மீன். இது உப்பு என்ன?
உப்பு.
ம்
இது உப்பு போட ஒன்று முதல் உப்பு போட்டு கொஞ்சம்
என்ன கை கணக்கில் போடுவீங்கன்னு என்ன?
எங்களோட முறையில் சமைக்கிறீர்கள்.
முறை என்ன நோமெல்லாம் நல் இதை விட கூட பேர் நல்லா சமைப்பினோம்.
ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு முறையில் சமைப்பினோம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு வித்தியாசமாக சமைப்பினோம்.
இது புளி என்ன?
இது புளி, பழப்புளி,
பழப்புளி. இந்த பாருங்க பழப்புளி. இந்த கலர் தான் நல்ல ஆசையாக இருக்கும் பார்க்க, என்ன நல்லா கட்டித்தன்மையாக இருக்கும்.
சிவப்பா இல்லை வேறு. இது
ஓ, சோப்பு கலரில் கறி வரும்.
கை அழுவோம் என்ன
இங்கே அதில் வைப்பு இந்த இதை மட்டும்
உங்காட கையில் பைப்பு அங்கே இருக்கு.
தூளை போடும்.
வந்து தூளை போடவும்.
தூளோ?
அடுத்த தூள் மூன்றாவது
என்ன தூள்? இந்த தூள் இல்லை சொத்த தூள்? தனி மிளகா தூளா இந்த
இது மிளகா
தனி மிளகாத்தூள்.
தூளோ? தனி மிளகா தூள் எடுத்துட்டேன் நான்.
தனி மிளகா. இந்த தனி மிளகா
இது தனி மிளகா தூள் இல்லை,
இது கலந்தான் நல்லா.
இது அரை
கலந்ததான் போடணுமா? சரி, ஓகே.
தனி மிளகாத்தூள் படுக்கா இருக்கும்.
வெடுக்கா இருக்கும் என்ன? இது யாழ்ப்பாண தூள் தானே?
தனி ஓ கலந்து போடுங்க.
இதான் எங்கட
என்ஜாய்.
எங்க அம்மா ராஜா கொஞ்சம் உரைப்பில்லை இந்த தூள் என்ன?
கொம்மா அரைச்ச தூள். பெருசாக எங்களுக்கு காணும் என்ன பார்த்து போடுவோம்.
என்ன போடும் கொஞ்சம். ஓகே.
சரி,
உப்பு போட்டு புளி விட்டு பேருந்து அதுக்கு பிறகு
தூள் போட்டு அப்படி கலக்கி போட்டு அதான்
கிழக்கு
இந்த புளி விடையே அந்த கட்டித்தன்மை வேறு இது என்ன நோமல
ம்
எல்லாமே அங்கே தான் போய் பழகினதோ சமையல் எல்லாம் அங்கே தான் பழகினது என்ன?
அங்கே எல்லாமே வழங்கினது.
ம்.
இங்கே புடவை கடையில் பேமெண்ட் வச்சுருந்தேன்.
இஞ்சியா? இங்கேயோ
ஓ புடவை கூட வச்சிருந்தது, பேமெண்ட்
ஓ படிச்சுட்டு
பேமெண்ட் வச்சது
வச்சிருந்தோ.
பேமெண்ட் பண்டத்திருப்பில்
எப்போ?
அது அப்பா.
எந்த இப்போ 18 17 வயசுலையோ?
ஓ 16 வயதில்.
ஓ 16 வயதில் பள்ளிக்கூடம் விட்டேன் நான்.
ஆ
அத்தானோட சேர்ந்து புடவை கடையில் நின்று பழகி அத்தான் செய்த பேமெண்ட்டை எனக்கு தந்துவிட்டு அவர் கடை திறந்தார்.
ஆ ஆ ஆ
அவர் கடை துறக்க நான் அதை எடுத்தது.
பேமெண்ட்டா?
ஓ வண்டத்திருப்பில்
அப்படி.
ஓ அத்தானோட தான் பழகினது.
ஆ ஆ ஆ சரி, ஓகே. நாங்கள் இப்போ அடுத்த வேலையை செய்ய துவங்குவோமே. அந்த
ஓகே ஓகே, சட்டியை வச்சு
வெங்காயம் மிளகா
வெங்காயம் மிளகா சட்டியை வச்சு எண்ணெயை விடுங்கோ.
சட்டியை வச்சு என்ன விடணும்?
ஓ ஓ
என்னென்ன தேங்காய் தானே
தேங்காய் நீங்கள் தான் பண்ண போகணும். உங்களோட கணக்குக்கு நீங்கள் விடும்.
பூட்டுங்கோ, இதுன்னுங்கோ.
எனக்கு மூட்டுறதா ஒரு நெருப்பட்டி ஒருத்தர் ரோடியா
இது? அந்த உயரங்களும் கணக்காக இருக்கணும் என்ன?
எனக்கு உயரம் இருந்தால் தான் வெட்ட சுவம்.
ஓ, உயரமும் கணக்காக இருக்கணும் என்ன மேசேண்ட?
இப்போ பதிஞ்சு வெட்டுற கஷ்டம்.
ஓ,
இப்படி இப்படி வெட்டம் விளங்குது.
எங்களை விட்டு தேசிக்காயோ?
தண்ணி போகுது.
அது
ஓ உங்களோட வெட்டி வச்சுக்காம
அது எங்கட விட்டு தேசிக்கா அது பிஞ்சு இப்போ வேண்டி தேசிக்கா என்ன விடுவோம்.
கொண்டு வா. நான் அப்படியே வாங்கியிருந்தேண்ணா.
போடுங்க சட்டி. ஓ ஓ காயட்டு காயட்டு கொஞ்சம் காஞ்சா தான் எண்ணெய் பக்கம் கொஞ்சம்.
கட்டி ஆகிட்டு
ம், சட்டி காஞ்சிது போல,
ஆ விடுங்க விடுங்க விடுங்க
நீங்கள் தான் விடுங்க.
கொஞ்சம் சுடுது பாருங்க.
உங்களோட கணக்குக்கு நீங்கள் தான் விடணும்.
விடுங்க. எண்ணெயை விட்டு கொஞ்சம்
ஆ எண்ணெய.
ஓகே எண்ணெயை விட்டு எண்ணெய் கொதிச்ச அப்புறம் வெங்காயம் மிளகாய் போட்டு இவர் அங்கே எடுத்து
ஆ ஆ எத்தனை வெங்காயம் இது?
சம்பல் நான் அங்கே வட்டி.
ஒரு 5 வெங்காயம், சின்ன வெங்காயம்.
5 வெங்காயம் என்ன? 5 பெரிய வெங்காயம்.
ம்
அது சம்பலுக்கு சின்ன வெங்காயம் நல்ல என்ன பெருசாக விட என்ன?
என்ன
சின்ன வெங்காயம் சம்பலுக்கு நல்லா இருக்கும்.
ஓ இந்த வெங்காயம் இனிக்கும்.
வெள்ளாறு சம்பல் சூப்பராக இருக்கும். மிச்சம் பாருங்க, வெள்ளாறு சம்பல் ஏற்கனவே செய்து வச்சாச்சு. இதுக்கு தேங்காய் பூ, வெள்ளாரை, தேசிக்காய் புளி, வெங்காயம், அவ்வளோதானே என்ன? வேற ஒன்றும் இல்லை.
உப்பு.
உப்பு.
ம் என்ன மிளகாயம் போடும்.
வல்லார சம்பல் எங்கே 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 பண்ணது?
வெள்ளாரை எங்க
வல்லாரம் எங்களை வளவில் இருக்காங்க, தென்னைக்கில் இருக்கு.
உங்களோட வளவானே.
இஞ்சா இருக்குது, அங்கே அந்த இடத்துல இருக்குது. ஆனால் அந்த வெள்ளாரை படம் கேட்கல கடும் கவனமாக இருக்கணும்.
வல்லாரைக்கு இங்கே ஒரு வல்லாரைக்கு அங்கே கஷ்டம்.
அது தேங்காயை சொல்லிக்கொண்டேன்,
கஷ்டம் என்ன?
இங்கே வீடு இல்லாமல் உங்கள் ஹைரப்பம் இல்லையா?
வெள்ளாரை கருவேப்பு, உங்கள் கருவேப்பும் இல்லை அங்கே இருக்குது.
இங்கே பாருங்க, இதில் கொஞ்சம் தான் எடுப்போம்,
இங்கே அழிக்க முடியாது.
ஆ
மிச்ச குப்பையில் போகும்.
இங்கே கிடக்குது அங்கே நிற்க கருவம்பு.
இதை இவ்வளோ கட்டு தான் நாங்கள் மூண்டிடுவோம்.
3 ஹீரோ
ஓ
இது பெரிய முறை, நாங்கள் வேற முறை, அவர் வேற முறை.
மட்டும்.
ஆனால் இங்கே வெட்டுறதை பார்க்க நான் பயமாக கிடக்கு. அருவாளில் வெங்காயம் வெட்டு கேட்கணும் மாமி பார்க்க கை வெட்டு பாப்பா உள்ள கிடக்கு.
ஆ
ஆனால் தேங்காய் என்ன பார்க்க மழை மலண்டல்ல உரிச்சு வெட்டுது.
ஓ
இப்போ நாங்கள் உரிக்க இவ்வளோ நேரம் செல்லும் வெங்காயத்தை.
ஆ வெட்டேக்க அந்த கை எனக்கு ஒரு நடுங்குது.
ஆ நடங்குதா?
ஏன்னு சொன்னால் அந்த
ஆ
அருவாளில் பழக்கம் இல்லை தானே.
பழக்கம் முந்தி பழக்கம் இருந்தது.
ம்
இப்போ பழக்கம் அந்த அங்கே போன அப்புறம் பழக்கம் வேறு.
இந்த மிளகாயம் தட்டி விடுங்க.
என்ன கொஞ்சம் நல்லா கருகப்படாது, நடுப்பதத்தில் வரணும்.
ஆ நடுப்பதத்தில் என்ன?
ஓ ம் வேறு இதே எடுங்க.
ப்ரௌன் கலரில் வரும். அடுத்தது
வெந்தயம், பெருஞ்சீரகம் இதெல்லாம்
இது பெரிய சின்ன சீரகம்.
சரி.
இது ரெண்டும் கலந்து இருக்குது.
இது சின்ன சீரகம், அது பெருஞ்சீரகம்.
இது கலந்துருக்கோ.
ரெண்டும் நார்மலாக கலந்து கிடக்கு.
அதுக்கு கொஞ்சம் ம்
எதையும் கணக்க போட்டால் அந்த நல்லதை கெடுக்க பண்ணுறதும் இருக்குது. விளங்குது.
ம் பண்ணு.
இப்போ நீங்கள் ஒரு ஆட்டிறைச்சியை பண்ணி அந்த விலை கூடின 10,000 ரூபாய்க்கு ஒரு சின்ன சாமான் தான் அதை பழதாக்குறது.
ம் பழதாக்குறது.
ம் விளங்குது.
உப்பு கூட போட்டால் பழதாகும்.
ம்
10,000 ரூபாய் இறைச்சி ஒரு 10 சேத்தி சாமான் தான் பழதாக்கும்.
உப்பு கூட போட்டால் தக்காளி பழத்தை போட்டு கணக்காக்கலாம், போடலாம்.
கதிரப்பமில்ல போடணும். உள்ளி போடும் கதிரப்பம் எனக்கு முக்கியமானது உண்டு.
ம்
அது ரெண்டு மில்ல அடி சமைக்க மாட்டேன்.
உள்ளி வேணுமே கண்டிப்பாக.
உள்ளி உள்ளி இப்படியே திங்கக்கிழமையில கடை போய் பார்ப்பேன்.
உள்ளி போட்டு.
ம்
உள்ளியும் கருப்பில் வேண்டிய அது விலை கூட வேண்டிய ஒரு காப்பா வச்சு போட்டு வைக்க பழதாப்போம்.
ம்
அப்போ இஞ்சி போட தேவையில்லை இதுக்கு.
இதுக்கு இஞ்சி தேவை.
இஞ்சி தேவையில்லை என்ன? அப்போ இஞ்சி என்னத்துக்கு போடுறது? இறைச்சி கறிகளுக்கா?
இஞ்சி இறைச்சி கறிக்கு அரைச்சி போடுறது, இடித்து போடுறது, இதுக்கு தேவை.
ஆ கொஞ்சம் லேட் ஆகும் பொரியறதுக்கு, அந்த வெளியில வச்சுக்கிறோம்.
கொஞ்சம் கொஞ்சம் தண்டவன்
இப்போ நான் செய்த சாப்பாடு பார்த்துட்டீங்களா? விடிய எவ்வளோ 2 மணி நேரத்துக்கு 3 மணி நேரம் நின்றேன்
எங்க
வீட்டில் அவர்கிட்ட ஜிம் சாப்பாடு
வீட்டில்.
ஆ நீ என்ன பக்கம் செய்கிற? நேற்று புவராத்தி போச்சு.
இப்போ என்ன செய்தது நான் சொல்லுங்க அப்போ.
நேற்று 1005 போட்டு தானே செய்த நீ.
இப்போ என்ன செய்து நான் சொல்லுங்க அப்போ.
ஓ
இனி சமைக்கவே தேவையில்லை, இரவுக்கும் சமைக்க தேவையில்லை, மத்தியானம் சமைக்க தேவையில்லை, இனி சாப்பிட்டா சரி, அவ்வளோதான்.
உன்ட்ட சாப்பாடை பார்க்க நான் இதாக கிடக்கு பக்கன்னு சமைக்கிறா, சாப்பிட்றா விட்றா.
கஷ்டமாடா.
கஷ்டம் இதுகள் இந்த பொடி பில்லிங்கள் எல்லாம். நீ நல்லது செய்கிற, அந்த இளமையில செய்கிற கொஞ்சம் காலம் காலமாக செய்து கொண்டிருக்கோம்.
ஓ சாப்பாடு எங்கள் உடம்புல அப்படித்தானே.
நோமலாக நட்டிவராய் பாப்பா மாதிரி என்ன மாதிரி இருந்தால் ஓகே தான். ஒன்றும் செய்ய தேவையில்லை, சமைக்கிறது சாப்பிட்டு இருக்கலாம்.
ஓ
இப்படி எக்ஸ்ட்ரா வேண்டாம் தேவையில்லை.
இல்லை வீட்டு சாப்பாடுக்கெல்லாம் உடம்பு வைக்காது.
உடம்பு வைக்கிறண்டு இல்லை, உடம்பு வைக்கிறது ஸ்போர்ட். உங்க ஏமலை இப்படி செய்திருக்கிறாங்க.
ம்
கூடுதல் நாட்கள் இருக்கினா
எந்த உடம்புக்கெல்லாம் ஒவ்வொரு உடம்பு வாசி இருக்குது, 3 விதமான உடம்பு இருக்குது. எந்த உடம்புக்கு சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி டக்குன்ட்டு விளையாட்டு காட்டிடும். இப்போ சாப்பாடு அதுக்கேற்ற மாதிரி அந்த டயட் சாப்பாடுகளை சாப்பிட்டேன்னு சொன்னால் இல்லை ஒவ்வொருத்தர் மூன்று ஒவ்வொருத்தர் உடம்பை பொறுத்து இருக்குது.
அது என்ன அப்படி காரணம் என்ன?
சில பேர்கிட்ட என்ன சொல்கிறது, ஆ அந்த உங்களோட அப்படி ஒரு அது அப்படி ஒரு உடம்பு.
உடம்பு எனக்கு எப்படி சாப்பிட்டாலும் உடம்பு வையாது. இதே மாதிரி தான் நான் தொடர்ந்து இப்படித்தான்.
மற்றது நல்ல கணக்கான சாப்பிட்டு கொண்டு வர கணக்கு நல்ல ஃபிட்டாகி நல்ல மசில்ஸ் எல்லாம் வர உடம்பு கிடக்கு.
சில பேருக்கு உடம்பு ஊதும்,
எங்க எனக்கு கொழுப்பு கூட வந்து விடும் டக்குண்டு.
எனக்கு இதே உடம்பு இதே போக்குத்தான்.
உங்களை மெல்ல மெல்ல தான் நேரம் அப்படி ஏறாது.
ஏறாது உடம்பு. 66 கிலோ 66 கிலோ தரப்ப நிறுத்தாலும் கூடாதும் குறையாதும்
ம்
கூடாது குறையாது. நாங்கள் கூடுவோம், சாப்பிட்டா கூடுவோம்.
கணக்கு. சாப்பிட்டா 500 கிராம் கூடும்.
ஒரு நாளைக்கு 2 கிலோ ஏறிக்கிறாங்க தெரியுமா?
எனக்கும் அப்படி இல்லை இருக்கிறாங்க.
ஒரு நாளைக்கு இரவுக்கு 2 கிலோ ஏறி இருக்கும். இப்போ எந்திரங்கிரும் காலமே. ஓ
நாங்கள் அப்படியே உருவி போடுறது.
உருவி போட வெட்டி போட போடும்.
ஃப்ரீ போட்டு இது வெட்டினா சின்ன சின்ன கடி பேக்கில் இதாகாது.
வெட்டினா தான் அந்த கருப்பில் பாரு.
ஆ
இந்த வெட்டினா தான் மனம் பாரு. ஏன் இப்படி மணந்து பார்க்குறது? இப்போ மனம் வருது.
ஆ
மணம்
இப்படி போடக்கூடாது. ஒரு வாரம் வெட்டி போட்டால் தான் அந்த வாசம் மண்டம் ஒன்று இருக்குது. இப்போ மாங்காய் வெட்டி ஒரு பழத்தை வெட்டினா அப்புறம் அந்த பழ மணம் வெளியில் அடிக்கும்.
ம் இலையே பிச்சு தானே பார்ப்போம்.
வேற.
ஆ அது இந்த கத்தி ஜெர்மன் கத்தி ஆண்டாலும் இப்படி வெட்டுதோ?
நேரம்
இதுதான் செஃப் கத்தி தானே என்னது?
ஓ இது நான் வேண்டி வச்சுக்கிறேன் செட்டை.
ஆ வெட்டுது என்ன அப்படி ஏமாத்த
என்ன வெட்டி போட்டு துளாச்சி போட்டு வைக்கணும்.
துடாச்சி போட்டு ஈரத்தோட வச்சா கரல்
வெட்டி.
ஈரத்தோட வச்சா தான் கரால் பிடிக்கும்.
பிடிச்சிடும்.
ம் ஆ
பாவிக்கிற ஒன்று வச்சுக்கிறேன். இது அந்த ஏதாவது ப்ரோக்ராம் அதுகளுக்கு
ஆ இதுக்கு அறமும் வச்சுக்கிறீங்க தானே?
கொஞ்சம்
என்ன அறம்
அறம் எல்லாம் இருக்குது.
இருக்கு.
ஐட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து நான் வரைக்கிறேன். நான் இங்கே பார்த்து நான்
இது
நல்ல கத்தி உண்டு.
தானே,
என்னென்று திட்டுறது? எப்படி பிடிச்சி திட்டுறது? திட்டுறது.
நானும் கூட வீடியோ எடுக்க கத்திகளை பார்த்து நான் தானே வெட்டுகளை.
ம்
ஆ
இப்படி அதிட்டுறது
இப்படி இப்படி ஒன்று உள்ள இதுக்கு கமக்கெடுக்க பிடிக்கணும் முதல்.
ம்
இப்படி கிட்டப்படாது, இது கமக்கெடுக்க நிற்க வேணும்.
ம்
இப்படி தான் கொக்குமார் பூ தீட்டுறவங்க.
ஆ
இப்படி வச்சுக்கணும், இப்படி வச்சுக்கணும், இப்படி திட்டக்கூடாது, இப்படி நிற்கணும்.
அப்படி வச்சு திட்டினா என்ன பிரச்சனை?
எங்கேயா கையல் காரு மாதிரி வெட்டி போட்டு விடும்.
கை கால் மாறி அது தீட்ட தெரியாதாக்கெல்லாம் இப்படி வச்சு திட்டுறது.
ம்
இந்த பழைய நாட்கள் சமையல் வேலை.
நாங்கள் இப்படி தான் பிடிச்சி கொண்டு திட்டுவோம்.
இங்கே கல்லில் சும்மா நோமலாக திட்டினோம், கத்தியை பழதாக்கினோம், சும்மா கல்லில் அப்படி கொடுத்து.
ம் அது நாங்கள் இங்கே பழகின பழக்கம் தான் எங்களுக்கு. கல்லில் திட்டுறது கத்தி
அது எங்கட கத்தியும் வேற தானே. இந்த கத்தி பெரிய கத்தி இல்லை அது.
ஆனால் கரை கத்தி வேண்டி வச்சுக்கிறோம், உண்டா நல்லதாக வேண்டி இருக்கலாம்.
எல்லாம் வேண்டுதான், எல்லாம் நல்ல கத்தி தான்.
எங்க நல்லா எங்க வாங்குறது?
இல்லை இல்லை மலிவு மலிவாண்டு வேண்டுறான்
ஆ
மலிவில் நல்ல கத்தி.
ஒன்று.
ஆனா அந்த நல்ல கத்தி ரெண்டு கிடக்கு தான். இதா.
ஏன் சின்ன 3 கத்தியும் நல்ல கத்தி. 25 கத்திக்கு மேலே கிடக்கு.
மீன் தண்ணியை விட வேணும். தண்ணி இதை விட்டு மீனை கொஞ்சம் நேரம் செல்ல போடுறோம்.
ஆ மீன் தண்ணியை தனியாவோ?
ஏனென்றால் மீன் கூட அவிஞ்சா கூடாது.
ஆ மீன்லாம் கணக்கு விதமான கறி இருக்குது தானே.
இது வந்து நல்லா கொதிச்ச அப்புறம் மீனை போட நல்லா இருக்கும்.
ஆ
இது கொதிக்க நேரம் செல்லும் விளங்குது.
ம்
இது மீன் கூட அவிஞ்சா கூடாது.
கூட வெஞ்சா இது இதாயிடும் என்ன?
எதுவும் கூட அவிஞ்சா சுவையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
கணக்கா எல்லாம் இருக்கணும் என்ன?
ம் சரி, சூஸ் பண்ணட்டும்.
வரையில விட்டுணும்.
ஓ சோசை விடுங்க, குத்தணும் என்ன அது.
இதான் விட்டு வைக்கிறதா அது எல்லாரும் தெரியும், நான் சொல்கிறேன் உனக்கு.
ம் நல்ல கலராக இருக்கு என்ன, சூப்பராக இருக்கு பார்க்க. கலரை பார்க்க ஆசையாக இல்லை, சுவத்த கலரில் கிடக்கு என்ன.
ம் எல்லாத்தை விட்டு கொஞ்சம் கொதிச்ச அப்புறம் மீன் போட வேணும்.
ம் இந்த இது போட்ட உடனே அந்த கலர் வருது என்ன.
ம் மிஷினுக்கு அது ரெண்டு அங்கே இது 1 ரூபாய் 29 சம்.
இது எவ்வளோ முடியுதாங்க? 1 ரூபாய் 29 சதம். எத்தனை கறி வைக்கலாம் இதில்?
இல்லை நாங்கள் 4-5 நாள் பாவிப்போம். பார்ப்போம், பார்த்து செய்கிறாங்க.
ஓ இந்த பாருங்கோ. ஆனால் கலர் தான் நல்ல ஆசையாக கிடக்கு என்ன பார்க்க.
அது சோசு இந்த கலர்.
கலரை பார்த்த உடனே சாப்பிடணும் போல கிடக்கு.
ம் இது கொதிச்சு வேற இதை போட சரி.
அப்படி தான் இருக்குது. ம்
எனி ஓகே ஆகும்.
ம்
மீன் வந்து கூட அவியக்கூடாது. கரை அந்த கரையிற தன்மை, அந்த உடையிற தன்மையும் இராது.
கரையிற தன்மை வந்துடும். ம்
மீன் வந்து எடுத்து அந்த உடையிற தன்மை இருக்கும் மீனில்.
ஆ
இப்போ கூட அவிஞ்சா நசீர தன்மை தான் கூட இருக்கும். கூட அவிஞ்சா களி மாதிரி இருக்கும்.
ம்
விளங்குது.
இந்த பொரிச்சு வைக்கிறது தெரியுமா? மீனை பொரிச்சு போட்டு வித்தியாசம் வைப்பாங்க.
மீனை பொரிச்சும் போட்டும் வெப்பங்கள். ஒரு நோமல் சமையல்.
ஓ நாளைக்கு ஒரு சமையல் ஒன்று இருக்குது, பெரிய சமையல் ஒன்று.
நாளை தான் பெரிய சமையல்.
ம்
இன்றைக்கு வந்து வெளியே கொஞ்சம் சின்ன சின்ன நோமல்.
நோமல. ம் ஆ
15 நிமிஷம் வேணும். அடுப்பு கீட்டாக இருந்தால் கொஞ்சம் அந்த பிளாம இதாக வேலை இதாக வரும்.
ம்
வீட்டு சமையலுக்கு இதுதான் கேஸ். உள்ளுக்கு இருக்கிறது கணக்காக வேலை.
ம்
ம் குளிக்கிற காற்று இல்லை தானே.
ஆட்டோவில் அந்த கீழே அந்த சில்லோடு ஒன்று கிடக்குது, அதெல்லாம் கலட்ட வேணும்.
ஓ
வச்சிருந்தா சரி. 19ஆம் தேதி மட்டும் ஆ ரேடியோக்கு நான் என்னன்னு தெரியல.
ரேடியோ
ரேடியோ பற்றி
ரேடியோ கூட உள்ளால இருந்து வழியில பார்க்கலாம் தானே, மறப்பில்லை தானே.
இவ்வளோ கலட்டுற சாமானா
அதே ஒன்றும் செய்யல, அது எறிக்க வேண்டியானது.
அது வீட்டுக்கு எறிய வேண்டியா
வீட்டில் வைக்க வேண்டிய ஒரு மூலையில்
வீட்டில். ஓ
ம்
சேர்ந்து ஒரு காலம் போடவெல்லாம் தானே.
எனி போடையில சட்டை மாற்றினா போட இல்லை அது.
சட்டம் முதல் கூட இருக்குது, செயற்படுத்த இல்லை அதை.
செயற்படுத்தல பிடிச்சி போட்டு விட்டாங்க, கலாட்டி போட்டு உரிக்க சொல்லி இப்போ விட்டாது.
ம்
ம் கறிகள்
அப்படியே மீன் கறிங்கிற வாசம் அப்படியே மூக்கு துளைக்குது.
ம்
முந்தி சமைக்க எப்படி வாசம் வர்றது முந்தி அந்த டைமில்.
வாசம்
ரெண்டு பேரும் சமைச்சு போட்டு நேற்று கரையும் அப்படியே புரட்சியில் இல்லையா அடியா.
கறிகள் கூடி விட்டு சமையல் ரெண்டு ரெண்டு முதல் இருக்கேங்க அண்ணன் தங்கச்சியார்
இப்போ நான் இப்போ பொறிக்கிறேன் இல்லை நேற்று.
ம்
தம்பி நீ நான் இல்லை இவ்வளோ இருந்தாங்க.
மீன் எடுத்து வைக்க நாளை எப்படி எடுத்து நான் சாப்பிட்றேன். மீன் சாப்பிடுவேன்.
ம் அது அது 6 பேர் சாப்பிட்றது என்னெல்லாம் முடியும்.
எத்தனை பேர் சாப்பிட்றது? ம் முந்தைய பக்கன்னு முடிஞ்சலை இப்போ சாப்பாடு முடியும் பக்கன்னு மத்தியானமே முடிஞ்சிட்டோம்.
இது
ஆ
இப்போ கிடக்குது இல்லை.
இப்போ சமைக்கிறது அப்படியே மிஞ்சி போச்சு நேற்று.
அது இருந்து இருக்காது. நான் இப்போ நான் சாப்பிட வலிக்கிறேன்டா இருக்காது.
ம்
என்ன செய்கிற சமைக்க கூட சமைக்க உனக்கு
ம்
ம்
படிப்பு எப்படி இருக்கு?
கொதிக்குது நல்ல
இனி முடிகிற தன்மையாக போது.
என்ன விழுத்துது இல்லை மீன். இது சோஸ் தான் இந்த சிவப்பும் இதுக்கும்.
சோஸ் தானே என்ன?
சோஸும் இல்லை இல்லான் தான் சோஸ் கொஞ்சம் தானே விட்டுறேன். ஓகே நல்லா இருக்கா? தடிப்பும் அந்த மாதிரி இருக்கு.
ம்
இப்போ இவர் அன்றைக்கு இப்போ சில நேரம் இங்கே இந்த ஊடா வாடை தண்ணி மாதிரி இருக்கடா,
உப்பு கொஞ்சம் தான் போடுறேன்.
ம்
அந்த ஆக தண்ணி மாதிரி இருக்கடா. கறி விட்டாலும் கறி இந்த இது வராது. ஒரு சொதி மாதிரி வைக்கிறேன் சில பேர்.
அது சொதி மாய் தான் இங்கே வைக்கிறது,
ஆ
சொதி மாதிரியும் வைக்கலாம், கறி மாதிரியும் வைக்கலாம்,
சொதி மாய் தான் கொடுக்குறது.
ம் சொதி மாதிரி.
குழம்பு மாதிரியும் வைக்கலாம்.
ம் என்ன உப்பு கிளியல் பையனும் பார்க்கல.
துறங்க கொஞ்சம் கறி எடுப்போம்.
இந்த சைடில் விடுங்க, சைடில் வேணா இன்னும். ஆ உப்பு போடணும் போல.
உப்பு போடணும். இந்த சோசு நிற்குது
சரி இனிக்கல உங்களுக்கு போடுங்க.
சோஸ் நிற்குதோ?
இந்த பிறகு
வேண்டாம்.
உப்பு பத்தாது, இனிப்பு இல்லை, இப்போ உப்பு தான் பத்தாது. நான் போட்ட உப்பு கொஞ்சம் தானே போட்டேன்.
சோஸ் நல்லா இருக்குது, கொஞ்சம் தூள் போடணும் என்ன?
தூள் போடணுமா?
ம்
உப்பு போட கணக்காக இருக்கு எனக்கு.
உப்பு கண
உப்பு தான் போடணும் கொஞ்சம். காணும் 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 காணும்.
உப்பு எங்கே தூள்? சோஸ் என்ன புளியை விட்டதால கொஞ்சம் இனிப்பு தன்மை நீ ஓகே இருக்கு. என்ன
ம்
கறி
தேசிக்கானது கடைசியில் வர்றதோ?
தேசிக்க சம்பல் கண்ணு எடுத்து
தேசிக்காய் கொண்டு போட்டேன். அது இதுக்கு சம்பளுக்கல்ல கொண்டு
சம்பலுக்கு தேசிக்காய் விடுங்க.
ஆனால் பழ புளியை கொஞ்சம் குறைச்சி,
பழப்புளி இது விடுறேன்டா குறைச்சி விடுவோம்.
ஆனால் இதில் கொஞ்சம் குறைச்சி விட்டுக்கணும். இது முதல் தரம் தானே. ஓகே
ஆ
கூட
கூட இனி ஓகே. உப்பு போட, உப்பு போடாத புளி
உப்பு போடா புளி இல்லாமல் அதெல்லாம் இதை கணக்காக
ஓ இழுக்கும். உப்பு உப்பு சுவை உப்பு கொஞ்சம் கூட புளியெல்லாம் கலந்தா நல்லா இருக்கும்.
எங்கள் வாழையில அதுக்குள்ள வட்டியாச்சோ? பெட்டிய வாழையிலையா கிடக்கு?
ஓ கொஞ்சம் மேலே வட்டினா.
என்ன இப்போ போன உடனே வட்டி போட்டீங்க டக்குண்டு?
ஓ கத்தி அந்த மாதிரி கூர் கத்தியானே பக்கண்டு வெட்ட தேவையில்லை, அதில் வைக்கே வெட்டும்.
கத்தியை எப்படி வச்சிங்க விழுந்து போட்டது என்ன? ஆ கிளிப்பராட்டா செய்வீங்களே, கிளிப்பராட்டா அது அங்கே இல்லையே.
கிளிப்பராட்டாட்டு
அது கிளிப்பராட்டாடா, அது இந்தியாவில் கூடுதலாக செய்கிறவங்க.
கிளிப்பராட்டு.
அது என்ன சொல்லுவாங்க ஆகும், இந்த வாழையில எடுக்கிறது பராட்டா இருக்குது தானே, பராட்டா எடுத்து பராட்டாக்குள்ள இந்த கரைகள் அதுகளை வச்சு அது இங்கே தெரியுமா, அது அங்கே இந்தியன் முறை.
ஓ ஓ ஆஹா.
ஒவ்வொன்று ஒன்றை செய்து பார்க்குறதா நல்ல கலர் வந்துட்டு என்ன இப்போ கொதிக்குது என்ன.
ம், இப்போ ஓகே. முதல்ல ஒரு கணக்கில் போட்டால் இது கறி சாப்பாடு அப்படித்தானே செய்கிறது.
ம் ம் அது இங்கே ஒரு ஆள் இலை வெட்டி கொண்டு வரார். ஏற்கனவே ஒரு இலை கொண்டு வெட்டியாச்சு. முந்தைய ஒரு காலத்தில் மஞ்சள் சோறுண்டா பிரியாணி தெரியுமா?
கொஞ்சம் தள்ளி வை, அது கிட்ட வையா, கிட்ட வைக்காம அடுப்பு.
மஞ்சள் சோத்துக்கு மஞ்சளை போட்டால் பிரியாணி தான்.
இப்போ நீங்கள் உங்களுக்கு கேஎஃப்சி பிடிக்குமெண்டு வையுங்க.
ஓ
இப்போ உங்களுக்கு கேஎஃப்சி பிடிக்குமென்னு சொன்னால் கேஎஃப்சி பெட்டியை மட்டும் மட்டும் தந்து விட்டு நீ அங்காளங்க வேற எங்கேயும் சமைச்சதை கொண்டு வந்தால் அந்த கேஎஃப்சிக்கு பெட்டிக்கை போட்டுட்டு போய் சாப்பிட்டா நீங்கள் நல்லதுன்னு சொல்லுவீங்க.
ஆ, அதேன் பிரியாணி என்று சொல்கிறது.
பிரியாணி என்று எல்லாம் போட்டு சமைக்கிறதா?
என்ன புரி கிடக்கும் அதில்?
ஆ
புரி கிடக்கும்
புரி ஒன்றும் இல்லை, புரி இல்லை, இது கிடக்கு.
யாருக்கு தெரியும்? பிரியாணி
பிரியாணி.
பிரியமான ஆணி, ஆணிச்சோறு, ஆணி மேலே தானே சோறு இருக்குது.
அது
அப்போ பிரியாணி.
அப்போ இதை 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 பிரியாணின்னு சொல்கிறேன்.
இது மஞ்சளை போட்டா,
இது வெறுஞ்சோறு.
இதுக்கு மண்ணஞ்சல் போட்டால் பிரியாணி
இது மஞ்சளை போட்டால் பிரியாணி வைத்தால் பாருது. நாங்கள்
ம் அப்படித்தானே சொல்லியோ?
பிரியாணி தான் சொல்றது.
சொல்லி எங்கள் மாத்திர பேர்களை ஒவ்வொரு தரம் சும்மா.
இல்லை, இதுக்கு மஞ்சளை போட்டு அந்த ரம்பையில போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
போட்டால்
மற்ற வெங்காயங்களை பொரிச்சு அதில் போட்டால் இன்னும் அந்த பிரியாணி லெவலுக்கு எடுக்கலாம்.
ஹலோ, எல்லா சட்டியும் இங்கே அபி பிராலாக்கி போட்டான்.
அம்மாவுக்கு இந்த சட்டியும் எப்பயும் காட்டுறதோ
ரெண்டு பேர் பபி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்கிறீங்க.
அபியோ.
கனடா இருந்து சட்டிகளை வேண்டி கொண்டு வா வரைக்க. அது எங்கும் இந்த விளையாட்டில் நடக்கிற நானும் அப்படித்தான் அங்கே.
ஏன் இப்போ நார்மலாக நீங்கள் இப்போ ஒரு அசைவ கடைக்கு போகிறீங்க. இப்போ சைவங்கிட்ட மச்ச சாப்பாடு போட்டு கோப்பைக்கு தானே வருது.
சரி கறியே இல்லை.
கருகையில் அந்த இதாக துவங்கி லேட் ஆகிடுது.
ம் சரி ஓகே படியாச்சு.
ம் இந்த கதையோட கதையாக விட்டுட்டோம் என்ன.
ஓ சொல்லுங்க.
இப்போ ஃப்ரைட் ரைஸ் கேட்குறோம் இங்கே கடையில், இப்போ அசைவ கடையில், மச்ச கடையில்.
ஓ ஆசவி கடை. ஓ
அப்படி மச்ச கடையில் கேட்கல ஃப்ரைட் ரைஸ் சைவம் கேட்டாலும் பிரால் போடுற சட்டிக்கு தானே போட்டு தருவீங்க நார்மலாக.
இது அப்புறம் கறிகள் இப்படியே இருக்கட்டும்.
அது மனசுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்றோம்.
சட்டி அது அரிசி கழுவி போட்டு சைவத்து போடுற சட்டி அது சரியா?
அரோகரா நானே விராளாக்கி போட்டு நான் வீடியோ சொல்கிறேன்.
ஆனால் நான் இது விரால் ஆக்கல இது வரைக்கும்.
இது வேற பிராளாக்கல, இந்த பிராளாக்கல, இதெல்லாம் பிராளாக்கி இருக்கு.
அப்போ அண்ணன் தான் பிராளாக்கினது.
கறியை வெட்டி இப்போ சம்பளையும் போட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து நீங்கள் டேஸ்ட் சொல்லுங்க ரெண்டு பேரும்.
கோப்பை வேணும் என்ன?
ம் இதில் போட்டு தான் சாப்பிட்றது.
கோப்பை இல்லாத போட்டு தான்
ஓகே
அந்த கலருக்கு தான் காசு. இந்த கலரை பார்த்த உடனே ஆசை வரும் என்ன சாப்பிட்றதுக்கு.
மீன் மேலே
என்ன
தட்டினா கூட போகும்.
பக்கண்டு போடும் வலிச்சு வழிபட்டும்.
இந்த பக்கம் இந்த சரி ரெண்டு பக்கம் காணும். இது அப்பா வச்ச வெள்ளார சம்பல் அப்பா செய்தா, அது மாமா செய்த மீன் கறி.
நான் சமைச்சு இப்போ நான் வச்சு விட்டேன்
மீன் குழம்பு
மீன்
என்னென்னு சொல்கிறது.
ம்.
என்ன சொல்லுது?
அந்த நீங்கள் புளியாண்டிங்க இப்போ கணக்காக வந்துட்டு இந்த உப்பு புளியன்னு சொன்னால் அது உப்பு போட
எப்படி இருக்கு அந்த புளியன்னு சொன்னது? ம்
உப்பு போட கணக்காக வந்துடும்.
உப்பு குறைஞ்சி புளி கூடி இருந்தா
இதுன்ற புளியும் சேர்ந்து சேர கணக்காக இருக்குது.
ம்
சாப்பாடு நல்லன்னு தான் சொல்லு.
உங்களுக்கு எப்படி சொல்லுது?
அந்த மாதிரி இருக்குது.
அந்த மாதிரி ஏண்டா இப்போ நீங்கள் வெள்ளார சம்பளை பற்றி சொல்லுங்க, நீங்கள் மீன் கறியை பற்றி சொல்லுங்க.
நான் சமைச்சா வல்லார சம்பா அந்த மாதிரி நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்குது.
ம் ம்.
குழம்பும் நல்லா இருக்குது.
ஆனால் வல்லார சம்பா இவர் நல்லா போடுவார்.
குழம்பு இப்போ நோம்பு ம் கணக்கு மெல்லி வட்டி வட்டி ம்
என்ன அந்த வெட்டி வெட்டி கத்திரிக்கோலால் வெட்டி வெட்டி அந்த நல்லா வெட்டுறதுல இருக்குது வெள்ளார சம்பால்.
ம் சின்ன சின்ன வட்டினா நல்லா
தங்கச்சியானால்
இல்லை வெட்டுற சைஸில் இருக்குது. நல்லா சின்ன நாக்கிட்டா தான்
டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை விட சின்ன தான் தங்கச்சியார் வெட்டுறது.
ருசியாக இருக்கும்.
கை உழைஞ்சு போகும்.
அதோடய 2 மணி தான் இருக்கிறவள் பார்க்குறேன் நான்.
மற்றது இப்போ நார்மலாக அந்த சோஸ் போட்டதில் ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்குன்னு தானே உங்களுக்கு?
ஓ இருக்கு இருக்கு வித்தியாசம் இருக்குது. இந்த உடவித்தன்மை இருக்குது. இந்த கூட விஞ்சால் களி மாதிரி இருக்கும், கூடாது.
களி மாதிரி என்ன
மீன் உடவித்தன்மை இருக்கும்.
உடை வேண்டாம், உடைஞ்சு உடைஞ்சு களியாகக்கூடாது.
ஒரு கை படைக்க உடைஞ்சு உடைஞ்சு கணக்கணக்காக வரவும்.
ம் ம்
இந்த அரிசியும் நல்லா இருக்கு. என்ன சம்பா நேற்றையான விட இது வந்து அந்த குழாயாமல் இருக்குது.
என்ன அரிசி சம்பா தானே? முடிப்போம் என்ன நாங்கள் வீடியோவை?
ஓகே முடிப்போம்.
ஓகே, என்ன ஒரு சமையல் காணொலியில் சந்திப்போம். அது வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் போவோம் என்ன.
ஓ கன்னடங்களை போயிருக்கு.
ஓகே, சந்திப்போம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
போய் போய் வீடியோ வந்து கொண்டிருக்கோம்.
ம்.